Hi hello welcome to M K T N P S C. இன்றைக்கி எதுக்காக இந்த வீடியோனா, புத்தாலேருந்து ஒரு அப்டேட் பண்ணி ஒரு புக் விட்டுருக்காங்க. அதாவது அவுட் சோர்ஸ் அந்த இதுக்கான புக்கெலாம் விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து தமிழுக்கு. இப்போ எல்லோரும் குரூப் டூ படிச்சுட்ருப்பீங்க. ஸோ தமிழ் வந்து குரூப் ஃபோரில் கேட்டதுலேருந்து எல்லாருமே கொஞ்சம் மனசு நொந்து போய் இருப்பீங்க. என்ன தமிழ் இப்படி கேட்டாங்க, ஸோ எங்கே படிக்கிறது, என்ன படிக்கிறது, ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிச்சிட்டோமே, ஆனால் நமக்கு இப்போ திரும்பவும் இப்படி கேட்டனால என்ன படிக்கிறது எது படிக்கிறது தெரியாமல் இருப்பீங்க. அவுட் சோர்ஸு எவ்வளோ படிக்கிறது, எங்கே என்ன, ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஸோ நிறையா பேர் அதனால் படிக்காமையும் போனீங்க. ஸோ பாதி பேர் குரூப் டூ படிச்சுட்டு இருக்க இருக்கிறவங்க இருக்கீங்க, ஓகேயா? ஸோ அந்த குழப்பம் அந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க. இப்போ ஸோ இந்த புக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நமக்கு குரூப் ஃபோரில் வந்து டிஎன்பிஎஸ்சி வச்ச அந்த கட்டாய தமிழ் தேர்வுலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் குரூப் ஃபோர் கேட்டது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குரூப் ஃபோரும் குரூப் டூ மெயின்ஸும் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ ரெண்டுமே ஒரே பேட்டர்னில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படி இருந்துட்டு இருந்துச்சு. அதனால் எல்லாருமே கொஞ்சம் நம்ம இதாகிட்டோம், கஷ்டமானதுனால இப்போ கொஞ்சம் ஒரு குழப்பத்திலே இருக்கும். ஸோ அதுக்காக இப்போ வந்து அவுட் சோர்ஸ்லாம் வந்து நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு நிறைய டெலிகிராம் குரூப்பில் பார்த்துருப்பீங்க. இது அது என்ன நிறையா இளங்குமரனார் புக்கு, இந்த மாதிரி நிறையா புக்கு வந்து பிடிஎஃபாக வந்துகிட்டே இருந்துச்சு. டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ பிடிஎஃபையும் வச்சு நீங்கள் படிக்கிறதுக்கு இவங்க வந்து அந்த வெளி விவரங்கள் எல்லாமே சேர்த்து ஒரு புக்காக போட்டிருக்காங்க. ஸோ இந்த புக்கு வந்து இவங்க உங்களுக்கு ஆஃபர்லேயும் கொடுக்குறாங்க. ஆஃபரில் எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் புத்தாவோட தமிழ் புக்கு வாங்கியிருப்பீங்க தெரியுமா? ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு புக்கு விட்டாங்க. ஸோ அந்த புக்கு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா வரும், கொரியர் சார்ஜ் நூறுரூவா வரும். ஸோ மொத்தம் நானூற்றம்பது ரூபா. ஸோ அப்படி நீங்கள் இந்த புக்கை வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்கை பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் இதில் சொல்கிறேன். அந்த புக்கு வாங்குற கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து லாஸ்ட் அந்த பழைய புக்கு காட்டுறேன். எப்படி வாங்கணும், அவங்க என்ன சொன்னாங்க, அது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இதான் வந்து இவங்க புத்தா விட்டது புக்கு. ஸோ ஒரு கருப்பு கலரில் அழகாக நீட்டாக விட்டுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பல்வேறு வெளி வெளி புத்தக விவரங்களை மட்டும் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஸோ அவுட் சோர்ஸ் வந்து நீங்கள் தேடி தேடி படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அது எல்லாமே இவங்க மொத்தமாக கம்பைன் பண்ணி இவங்க தேடி எஃபர்ட் போட்டு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி இந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேயா? அதே மாதிரி நீங்கள் அந்த பழைய புக் வச்சுருப்பீங்களே, அந்த புக்கு வச்சுருப்பீங்க, அதுலேயும் ஸ்கூல் புக்ஸ் வந்து நீங்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக அவங்க நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஒவ்வொரு டேட்டா அங்கங்கே இருக்கும். மொத்தமாக ஒரே இதாக படிக்கும்போது ஒரு டாபிக் நல்லா கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ண சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அதான் சொல்கிறேன். இந்த புக்கு பார்த்துடலாம் வாங்க. ஸோ நமக்கு இங்கே சிலபஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன இந்த புக்கில் கவர் ஆகியிருக்கு, என்னென்ன சேர்த்துருக்காங்க. ஸோ அதாவது இது வந்து வெளி விவரங்கள் கொடுத்துருக்காங்களா, ஸோ அதில் என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னெல்லாம் அடங்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக சாம்பிள் பேஜ். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், கேட்ட கொஸ்டின்னு, ஸோ அதுக்கான ஆன்சர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு, எல்லாமே பார்த்தேன். புக்கு நானும் போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி பழைய புக்கு வாங்கியிருந்தேன். ஸோ அதனால நான் இவங்ககிட்ட நானூற்றம்பது ரூபா பே பண்ணியிருக்கேன். முந்நூற்றம்பது கொரியர் சார்ஜ் சேர்த்து நானூற்றம்பது ரூபா பே பண்ணியிருக்கேன். அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பர் நான் லாஸ்ட்டில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஓரெழுத்து ஒரு மொழி, குறில் நெடில் வேறுபா வேறுபாடு. ஸோ இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நம்ம எங்கேயும் படிச்சிருப்போமா? எங்கேயும் ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போமா? படிச்சிருக்க மாட்டோம். ஸோ இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க தெளிவாக. ஸோ இதெல்லாம் அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்து அவங்க மொத்தமாக கொடுத்துருக்காங்க நமக்கு. அயற்சொல், தமிழ் சொல், இதில் இதை பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்து அந்த அயற்சொல், வடமொழி சொல், ஸோ அதுக்கான தமிழ் சொல், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் நிறையா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, உருது, மணிப்புங்கிற வார்த்தை எந்த மொழி வார்த்தை யாராச்சும் கரெக்டாக தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அயற்சொல் அகராதி, இதுவும் நிறையா பிடிஎஃப் வந்துச்சு அந்த குரூப் ஃபோர் முடிஞ்ச டைமில் நமக்கு நிறையா டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃப் விட்டாங்க. ஸோ அதில் உள்ளதெல்லாம் அதில் வள வளன்னு நிறையா இருக்கும். அதெல்லாம் இவங்க வந்து மொத்தமாக கம்பைன் பண்ணி ஒரு கோர்வையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அயற்சொல் அகராதி, புணர்ச்சி விதிகள், இது பழைய புக்கில் படிச்சிருக்கேன், நல்லாயிருக்கும். இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். அதுக்கடுத்து பாருங்களேன் வேர்ச்சொல்லு. வேர்ச்சொல் வந்து இந்த வட்டம் நல்லா தெளிவாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி வருது அந்த இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல்னா ஒரு கட்டளையிடுற சொல் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எதிர்ச்சொல்லு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அவுட் சோர்ஸ், இதெல்லாம் நிறையா. ஸோ அதெல்லாம் மொத்தமாக உங்களுக்கு தேடி கொடுத்துருக்காங்க. வலுவு சொற்கள், தமிழ் மரபு, பிழை திருத்தம், நிறுத்தற்குறிகள். அந்த நிறுத்தற்குறிகள்லாம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் கேட்டாங்க. ஸோ அப்படி தான் கேட்டிருக்காங்க. ஸோ எது எது என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக விளக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த கலைச்சொற்கள், கலைச்சொற்கள் தான் நமக்கு பெரிய ஆப்பு வச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன படிக்கிறது எது படிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் தேடி நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ சட்டம் தொடர்பானது, மருத்துவம் தொடர்பானது, இந்த மாதிரி ஆல்ரெடி சுரேஷ் புக்லேயும் இப்படி கொடுத்துருந்தாங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக வருமோ அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. உவமை தொடர், மரபு தொடர், மரபு தொடர்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பழமொழிகள், தமிழ் அறிஞர்கள், ஸோ அவங்கள பற்றின எக்ஸ்ட்ரா டீட்டெயில் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு பிடிஎஃபாக யாரும் டெலகிராம் குரூப்பில் பிடிஎஃப் கொடுங்க பிடிஎஃப் கொடுங்க அப்படிலாம் இது பண்ணாங்க. ஸோ புக்கு வாங்கி படிங்க. ஏன்னா படிக்கிற விஷயத்துக்கு எவ்வளோ நாளும் செலவு பண்ணலாம். படிக்கிறதுக்கும் நம்மளோட ஹெல்த்துக்கும் வந்து எப்போவுமே நம்ம செலவு பண்ணலாம். அது வந்து நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நமக்கு. அதனால் பெரிய பெனிஃபிட் இருக்குது. ஸோ புக்கு வாங்கி படிக்கிறதுனால ஒன்றும் இதாக போகிறதில்ல. ஸோ ஏன்னா புக்கு ரெடி பண்ணுறதும் எவ்வளோ கஷ்டம் தெரியும். அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அந்த ரிசோர்ஸஸ்லாம் கண்டுபிடிச்சி இவங்களுமே இந்த புக்கு போடுறாங்கன்னா நிறையா தேடி இருப்பாங்க. ஸோ நிறையா புக்கு ரெஃபர் பண்ணியிருப்பாங்க, அதுவும் வாங்கியிருப்பாங்க. பிரிண்ட் அவுட் எடுத்தால் நமக்கு ஒரு கொஸ்டின் பேப்பரு பிரிண்ட் அவுட் எடுத்தாலே எவ்வளோ ஆகுது தெரியும். ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்து ரெஃபர் பண்ணி அந்த டீமுக்கு ஒரு ஒரு ஆர்என்டி டீம் இருக்கும். அந்த டீமுக்கு செப் செட் பண்ணி அதுக்கு நம்ம அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த டெலிவரி பண்ணுறது, இந்த புக்கை பிரிண்ட் பண்ணுறது, ஒரு நல்ல ப்ரெஸ்ஸில் கொடுத்து நம்ம பிரிண்ட் பண்ணணும், இந்த தாளோட குவாலிட்டி, இந்த புக்கு இதை டிசைன் பண்ணுறது, ஸோ நிறையா இருக்குது. ஸோ புக்கு ரெடி பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி யாரும் பிடிஎஃப் பிடிஎஃப்னு அலையாதீங்க, புக்கு வாங்கி படிங்க. புக்கு வாங்கி உங்களை கண்ணால் பார்த்து படித்து புரிஞ்சுக்கிறது தான் வந்து என்றைக்குமே மைண்டில் நிற்கும். சின்ன வயசில் ஃபுல்லாக நம்ம ஸ்கூலில் டாப்பராக இருந்திருப்போம். இல்லாட்டி ஸ்கூலில் படித்த விஷயம் இன்னமும் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ஸ்கூலில் வந்து புக்கை பார்த்து படிச்சிருப்போம். டீச்சர் கிளாஸ் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் ஹோம்ஒர்க் எழுதி அந்த புக்கை பார்த்து கண்ணால் பார்த்துருப்போம். திருவள்ளுவர்னா இப்படி தான் இருப்பார்னா இப்படி தான் இருப்பார். ஏன்னா அது வந்து நம்ம புக்கில் கண்ணால் பார்த்துருப்போம். பிடிஎஃப்லேயும் பார்க்கலாம், ஆனால் அது வந்து வேலைக்கே ஆகாது, மண்டையில் சத்தியமாக நிற்காது, அடித்து சொல்கிறேன். ஸோ புக்கு வாங்கி படிங்க. இந்த புக்கு பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நாற்பது பர்சன்ட் ஆஃபரில் எப்படி வாங்குறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
இதான் நான் வாங்கின புத்தா புக்கு. ஸோ அட்டைலாம் போட்டு கொஞ்சம் புதுசு மாதிரி வச்சிருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட ஃப்ரண்ட் பேஜ் இருக்குது தெரியுமா, இந்த இங்கே இப்படி எழுதியிருக்கேன் தெரியுமா, இதில் என் ஃபோன் நம்பரும் என் பேரும் இருக்கும். ஸோ அதனால தான் நான் மறைச்சி வச்சுருக்கேன். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஃப்ரண்ட் பேஜில் உங்களோட பேர், அந்த உங்களோட ஃபோன் நம்பரு, உங்களோட சைனு, ஸோ இதை போட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்தால் இந்த வீடியோவில் தெரிகிற இந்த நம்பர் ஒன்று இருக்குது, இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. அனுப்பி வச்சுட்டு அந்த அமௌண்ட் பே பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் அனுப்பி வைங்க. அவங்க உங்களுக்கு புக்கை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதான் புத்தாவில் போட்ட ஃபஸ்ட்டு புக்கு, இதான் வாங்கினேன். ஸோ போன தடவை இந்த புக்கு வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணனால கொஞ்சம் டிலே ஆச்சு. ஸோ இது வந்து நான் அப்டேட் பண்ண தான் வாங்கினேன். ஸோ அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ இந்த வட்டம் எல்லாமே அந்த இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடும். ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அதனால் ப்ரொஃபஷனல் கொரியருங்கும் போது ஃபாஸ்ட்டாக தான் வந்துடும். அதனால் சீக்கிரம் வந்துடும், பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா படிங்க. டிஎன்பிஎஸ்சி எப்படி கேட்டாலும் அதுக்கேற்றாப்புல நம்ம மாறிக்கலாம். அவங்களோட ட்ரெண்ட் மாற்றிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம மாறி நம்ம நம்மளை அப்டேட் பண்ணிவிட்டு வேலையை வாங்கிட்டு போகிறது தான் நமக்கு வந்து ஃபோக்கஸாக இருக்கணும். ஸோ நல்லா படிங்க. புக்கு பற்றின ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. All the best.